துலாம் ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, வீட்டில் குபேர சம்பத்து அதிகரிக்க, செல்வ நிலை அதிகரிக்க வழி ராசி அப்படின்னாலே எளிதில் மற்றவர்கள் எடை போடக்கூடியது, ஜட்ஜிங் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பேச்சால் உயர்ந்தவர்கள், வாக்கால் முன்னேறியவர்கள் இவங்க. இவங்க தான் படபடன்னு கோவப்படுற மாதிரி பேசுவாங்க. பேசும்போதே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் பண்ணிட்டே வருவாங்க. கோவமாக பேசினாலும் கூடவே அறிவாளியாக பேசுகிறது இந்த துலாம் ராசி. நிறைய செழிப்பு அதிகரிக்க வழிவகைகள் என்ன? பொதுவாக பண வரவு ஸ்தானம்னு ஒரு இருக்குங்க, அது இன்னொரு நாள் பார்ப்போம். அதுவும் ஒரு வகை. ரெண்டாவது எளிமையான வகை, பாக்கியத்தை அதிகரிக்க 2, 9, 11 இந்த வகையில் இதை அதிகரித்தாலே ஒருத்தனுக்கு செல்வ செழிப்பு ஏற்பட்டுரும். 2, 11 பாக்கிய பண வரவு ஸ்தானத்துலேயும் வரும். அப்போ 2 வெள்ளியில் வழிபாடு செய்ய நிச்சயமாக சக்ஸஸ் ஆகுங்க. இது எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாதம், ஏதோ ஒரு நாள் வெள்ளிக்கிழமை எடுத்திங்கன்னா வெள்ளி தொடர்ந்து வெள்ளிக்கிழமை 4 வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10 நிமிஷம் ஆகுமா ரெடி பண்ணி வச்சு கும்பிட்றதுக்கு, கும்பிட்டு பாருங்களேன். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, வீட்டில் குபேர சம்பத்து அதிகரிக்க, செல்வ நிலை அதிகரிக்க வழிவகைகள் என்ன? பொதுவாக இந்த டாபிக் பற்றி நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. நான் ப்ராக்டிக்கலாக நடந்த, நான் கொடுத்து சக்ஸஸ் ஆன விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். லைஃப் ப்ரூஃப் எத்தனையோ இருக்குது. இது ரொம்ப எளிமையாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்கிற மாதிரி இருக்குங்க. இதுக்கு மேலே என்னங்க செலவு வரப்போகுது? 2 கோயில் குளங்கள் வரப்போகுது. இது அனைத்துமே எல்லா சமூக மக்களாலும் செய்யக்கூடிய அம்சம் உண்டு. இதில் மீண்டு வந்தவங்க பல பேர், அதை பார்த்துருவோம். இதில் நல்லா புரிஞ்சுக்கணும், செல்வம் ஒருத்தர்கிட்ட மட்டும் தங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு சிலர்கிட்ட கொஞ்ச நாள் வந்துட்டு கிளம்பிடுது, ஒரு சிலருக்கு வரவே மாட்டேது. இங்கே அப்போ லக்ஷ்மி அம்சம் வந்து தங்குறதுக்கு அங்கே தங்கறதுக்குண்டான சாதக சூழ்நிலை இருக்கணும் இல்லையா? ஒரு இடத்துக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா தங்குறதுக்கு இடம் கரெக்டாக இருந்தால் தங்க போகிறாங்க. அப்போ லக்ஷ்மி கடாட்சம் வந்து தங்கறதுக்கு என்ன, குபேர சம்பத் தங்கறதுக்கு உண்டான வழிவகைகள் என்ன, அதை நம்ம வீடும் இருப்பிடங்கள் என்ன, அது ரெண்டுமே வசிக்கக்கூடிய பொருட்கள் என்ன, அதுதான் இங்கே பேச போகிறோம். நிச்சயமாக இது சக்ஸஸான விஷயம். சரி, மிஸ்ஸாக பாருங்கள். கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக துலாம் ராசி அப்படின்னாலே எளிதில் மற்றவர்கள் எடை போடக்கூடியது, ஜட்ஜிங் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பேச்சால் உயர்ந்தவர்கள், வாக்கால் முன்னேறியவர்கள் இவங்க. இவங்க தான் படபடன்னு கோவப்படுற மாதிரி பேசுவாங்க. பேசும்போதே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் பண்ணிட்டே வருவாங்க.
கோபமாக பேசினாலும் கூடவே அறிவாளியாக பேசுகிறது இந்த துலாம் ராசி. நிறைய பேர் சொல்லுவேன், பொதுவாகவே நல்லா பேசுவாங்க, கோபத்தில் பேசினாலும் அந்த பாயிண்ட்டை விடாமல் பேசுவாங்க. ஒரு சிலர் லூஸ் டெம்பர் விட்டு டக்குன்னு வார்த்தை விட்டுருவாங்க, கமிட்மெண்ட் கொடுத்து கமிட் பண்ணுவாங்க, கோபத்திலேயே பேசி கொண்டு வருவாங்க. நிறைய பேர் சொன்னேன், பேச்சு திறமை பிஸ்னஸில் நிறைய பேர் பேச்சு திறமையால் முன்னேறுவாங்க. கூட்டுத் தொழிலில் ஆதாயம் உடைய அம்சம் உண்டு. இவங்களுக்கு நிறைய இயற்கையாகவே நல்லாயிருக்கு. இன்னும் செல்வ நிலை அதிகரிக்க, ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த சூழ்நிலை தெரியாமல் இருக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்க வழிவகைகள் என்ன? பொதுவாகவே பண வரவுஸ்தானம்னு ஒரு இருக்குங்க, அது இன்னொரு நாள் பார்ப்போம். அதுவும் ஒரு வகை. ரெண்டாவது ஒரு எளிமையான வகை, பாக்கியத்தை அதிகரிக்க 2, 9, 11 இந்த வகையில் இதை அதிகரித்தாலே ஒருத்தவங்க செல்வ செழிப்பு ஏற்பட்டுரும். 2, 11 பாக்கிய பண வரவுஸ்தானத்துலேயும் வரும். அப்போ 2 இடம் முக்கியம். பாக்கியம் அப்படின்னால என்ன அர்த்தம்னா, ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய விஷயம், ஒரு லக்கு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சமூக சூழல். நல்லா பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு பணக்கார வீட்டில் பிறந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும். நம்ம ஸ்கில் இல்லை, ஆனால் ஆல்ரெடி அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏழ்மையான வீட்டில் பிறந்தால் நம்ம தான் உருவாக்கணும். இப்போ அந்த சமூக சூழல்கள், சுச்சுவேஷன், நம்ம கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் 9ஆம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அதிகரிக்கணும். இப்போ பாக்கியஸ்தானங்கிற 9, இதை புதன் வீடாக வருகிறது. இதை நம்ம வசியப்படுத்தி விட்டால் என்ன நடக்கும்னா, ஹார்ட் ஒர்க் எவ்வளோ பண்ணாலும் ஒரு பாயிண்டில் மிஸ் ஆகிறது ஒரு சிலர் இருப்பாங்க. சார் ட்ரை பண்ணேன், வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டாங்க, திடீர்னு கிடச்சிது. சார் திடீர்னு பார்த்தேன், பேசினேன், உடனே மூவ் ஆயிடுச்சு, எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னது பல டைம் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த தசாபுத்தி நடந்திருக்கோ இல்லையோ, அந்த சூழலை நம்ம வசியப்படுத்துகிறோம். ஒரு சினிமா டைரக்டர் சம்மந்தப்பட்டு பேசும்போது ஏடி, அவர் ஏடியாக இருந்து இப்போ டைரக்டர் ஆகிட்டார். அவர் சொன்னார், போய் ப்ரொடியூசர்கிட்ட கதை சொன்னேன், இந்த டைரக்டர் இந்த ஹீரோட்ட சொல்லுனாங்க. ஹீரோ சொன்னேன், அவரும் ஓகேனார். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா எஸ்டிமேஷன் கொடுப்பா, அடுத்ததுன்னு டீம் ஃபார்ம் பண்ணுப்பான்னு டக்குன்னு சொல்லிட்டாங்க. 1 வீக்கில் பல ப்ராசஸ் நடந்துருச்சு அப்படின்னார். இது ஆனால் பல வருடம் காத்துட்டு இருந்தவர். அவருக்கு நம்ம கொடுக்கப்பட்ட சின்ன ஒரு பரிகாரம் அதை செஞ்சார், அவ்வளோதான். அதை பார்ப்போம். அப்போ சக்ஸஸ் ப்ரூஃப் ஒன்று இருக்குது, அதை பார்ப்போம். பொதுவாக 9ஆம் இடத்தை வசீகரிக்க இவங்க புதன். இவங்க பொதுவாக துலாம் ராசிக்காரங்க, சுக்கிரன் வீடு வரையா ஒரு துளசி மாலை போட்டுக்கிறது சிறப்பு. ஒரு பெருமாள் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். துளசி மாலை, பச்சை நிற ஆடைகள் அப்பப்போ உடுத்திக்கிட்டா லக்கு அதிர்ஷ்டம் நல்லாயிருக்கும். பச்சை சம்மந்தப்பட்ட பொருள் அடிக்கடி பாருங்கள், உங்களுக்கு வசியம் உண்டு. பொதுவாகவே இவங்களுக்கு ஒரு புனைப்பெயர் வந்துடும். புனைப்பெயர் வச்சுக்க சொல்ல, துலாம் ராசி லக்னம் வந்தாலே ஒரு புனைப்பெயர் இருக்கணும். அதாவது ஒரு பேர், பேருக்கு முன்னாடி இன்னொரு பேர், இல்லை 2 பேர் இருக்குது. எனக்கு பேர் இது வச்சாங்க, இன்னொரு பேர் இதுங்க. பொதுவாகவே 3 எழுத்து பெயர், 4 எழுத்து பெயராக, 3 எழுத்து பெயர், குறிப்பாக 2 எழுத்து பெயராக ஷார்ட்டாக கூப்பிடுவாங்க. அது நிறையவே சக்ஸஸ் ஆகும். அப்போ இந்த மாதிரி பெயர்களை இவங்களே வச்சுக்கலாம். பிராண்டிங் நான் 3 எழுத்து நியூமராலஜி கொடுக்கும்போது 3 லெட்டர் தான் கொடுத்தேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு 3 3 எழுத்து வர மாதிரி, KFCன்னு சொல்கிற மாதிரி 3 எழுத்து வேறு பேர் கொடுத்தேன். சொன்னால் அந்த பிராண்டிங் தெரிஞ்சு 3 எழுத்து மாதிரி கொடுத்தேன். அப்போ அவர் சொன்னார், இன்னும் 3 லெட்டரில் கொடுங்க சார், உங்களுக்கு ஐயோ 3 எழுத்து பேரில் யோகம் உடையவங்க நீங்கள், பண்ணி பாருங்கள் அப்படின்னு. அப்போ இது மாதிரி சின்ன சின்ன பெயர்கள் யோகம் கொடுக்கும், அதையும் பயன்படுத்தலாம்.
சரி, இப்போ இவங்க துளசி சொன்னது பச்சை நிறம் என்பது பெருமாள் கோயில்கள் அம்சங்கள், பெருமாள் கோயில் வழிபாடுகள் இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே நல்லா இருக்கும். ரைட். ரெண்டாம் இடம் 11ஆம் இடம் ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செவ்வாய் அம்சம், 11ங்கிறது சூரியன் அம்சம். இப்போ சூரியன் செவ்வாய் இரண்டுமே பணம். ரெண்டாம் இடம் ஏன்னா இவங்களுக்கு பணம் வந்து கையில் நிற்கிறது, கையில் கேஷ், லிக்விட் கேஷ். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க சொத்து இருக்குது அது இருக்குன்னு, கையில் ஒன்றுமே இருக்காது. அது எல்லாம் இங்கே இருக்குது சொல்லிட்டு மனக்கணக்கு கட்டிகிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்கேன் இங்கே இருக்குங்க, ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்காங்க, கையில் பார்த்தீங்கன்னா காசு இருக்காது. அது அப்போ கையில் காசு இருக்குமா ரெண்டாம் இடம் முக்கியம். 11ஆம் இடம் எல்லாத்துலையும் லாபம். அப்போ பொதுவாகவே முருகர் சம்மந்தப்பட்டது, முருகர் கோயில் வழிபாடு ரொம்ப நல்லது. பிரணவ மந்திரத்தை ஓம் என்று ஒழித்து கொண்டிருக்க செல்வ நிலை உதவும். பிரணவ மந்திரம் சூரியன் புதன் தகப்பன் சாமி பிரணவம்னு அர்த்தம். பிரணவ மந்திரத்தை பயன்படுத்தப்படுத்த, பிரணவ மந்திரம் ஓம் தானே, ஓம் எனும் பிரணவ மந்திரம் தானே. ஓம்னு ஒழிச்சிக்கிட்டே இருக்க இருக்கவே துலாம் ராசி ஆக்டிவேட் ஆயிரும். செல்வ நிலைக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க ஆரம்பிச்சிடும். கையிருப்பு பணம் தங்கும், மரியாதை கௌரவம் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஏன் இவ்வளோ பணம் சம்பாதிக்க இவ்வளோ சொல்கிறோம்னா, ஃபஸ்ட்டு பணம் வந்து கௌரவம் இருக்கும், நம்ம மதிப்பாங்க, அந்தஸ்து இருக்கும், கடன் இல்லாமல் இருக்கும். உடம்பு சரியில்லையா ஃபஸ்ட்டு பணத்தை டக்குன்னு இதாக இருக்கும். குழந்தைகள் படிப்புக்கு, ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் பணம் தேவை. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இப்போ பொருளுங்கிறது ஒரு அடிப்படை விஷயமாக இருக்குது, அது கிடைக்கணும். ரைட். குபேர சம்பத்தை கொண்டு வர்றது. குபேரன் வந்தாலே ஒரு லிக்விட் வந்துடணுங்க. மழை நீர் குபேரனை குடிக்கும், ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணணும், பொதுவாகவே ஒரு தாமிர செம்பில் மழை நீரோ ரோஸ் வாட்டர், மழை நீர் பயன்படுத்தல ரோஸ் வாட்டர் வச்சு சில பூக்கள் போட்டு அதுக்கு முன்னாடி லட்சுமி குபேர படம் வைத்து அது பக்கத்தில் விநாயகர் பிடிச்சிக்கணும். விநாயகர் தான் ஃபஸ்ட்டு பிரதான முழு முதல். அவரை வச்சு மஞ்சளில் பிடிச்சி ஒரு அருகம்புல் வைத்து வழிபாடு பண்ணிவிட்டு இந்த படத்துக்கு முன்னாடி துளசி இதில் வச்சு தீபம் போட்டுட்டு, தீபம் நான் வெள்ளி விளக்கில் கூட போடலாம், வெள்ளியில் போட்டுட்டு தீபம் கம்பல்சரி பண்ணணும். ரெண்டு தீபம் போட்டு வெள்ளி தீபம் விளக்கெலாம் இருக்கும் சின்னதாக, அந்த வெள்ளியை வச்சு குபேர மந்திரங்கள் சொல்லி அந்த தண்ணியை அது மேலே தெளித்துட்டு வழிபாடு செய்யும் பொழுது அதுக்கு முன்னாடி எதாவது வைக்கலாம், பணமோ நகையோ என்ன தேவையோ அதை வச்சு வசீகரிக்கணும். பணம் வேணால் பண நோட்டை வைக்கணும், நகை வேணால் நகை. ஒருத்தர் டாக்குமெண்ட் வச்சார், ஏங்கன்னா இல்லைங்க டாக்குமெண்ட் நிறைய வர வேண்டியிருந்தார், மேலே ஊற்றி விட்றாதீங்க கூட நகைச்சுவை சொன்னேன். அப்போ டாக்குமெண்ட்லாம் பார்த்து வைக்கணும். அது மாதிரி அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத அதை வைத்து வழிபாடு செய்ய நிச்சயமாக நடக்கும். இது புதன் வியாழனில் செஞ்சு வழிபாடு, புதன் வெள்ளி தான் அதிகமாக இருக்கும். புதன் வெள்ளியில் வழிபாடு செய்ய நிச்சயமாக சக்ஸஸ் ஆகுங்க. இது எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாதம், ஏதோ ஒரு நாள் வெள்ளிக்கிழமை எடுத்திங்கன்னா வெள்ளி தொடர்ந்து வெள்ளிக்கிழமை 4 வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10 நிமிஷம் ஆகுமா ரெடி பண்ணி வச்சு கும்பிட்றதுக்கு, கும்பிட்டு பாருங்களேன் மந்திரம் சொல்லிவிட்டு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுரும். நிறைய நான் யோசிக்கணும், நிறைய பேர்த்து ஒருத்தர் பணம் தங்குது, ஏன் அவங்களுக்கு தங்க வைக்கிறதுக்கு அம்சம் என்ன? இது இந்த குபேரன்.
ரைட். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இயற்கையாகவே பண லட்சுமி கடாட்சம் தங்கறதுக்கு ஒரு சில லட்சுமி குபேரன் தங்கும் இடங்கள்னு ஒன்று இருக்குங்க. இப்போ லட்சுமி தெய்வம் பார்த்திங்கன்னா துளசி, அதில் வசிப்பால்னு அர்த்தம், நெல்லிக்காய், பச்சை கற்பூரம், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பசு, அதில் பால், மோர், தயிர், வெண்ணெய், பால் ப்ராடக்ட் அத்தனையுமே. ஒருத்தர் எளிமையாக பரிகாரம் ஒன்றே ஒன்று தான் கொடுத்தேன். ரொம்ப புவராக இருந்தார். அவர் கொடுத்தப்பட்ட பரிகாரம் அவர் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. Live evidence. அவர் ரொம்ப புவர், கொஞ்சம் ஹேண்டிகேப்ட் வேறு அவர். சரி, ஆனால் அவன் குழந்தை, அவன் பையனை படிக்க வச்சுட்ருக்கார். எப்படியாவது அந்த பையன் வளர்ந்தா தான் அவன் வாழ்க்கையே மாறும். அந்த மாதிரி கவர்மெண்ட்டில் அவருக்கு அவர் உடல்நிலைக்கு ஒரு இது கொடுத்துட்ருக்காங்க. அந்த பையனுக்கு ஒரு ஆஃபர் கிடச்சி படிச்சுட்டு இருக்கான். நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் ஒருத்தவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க, பணம் கட்டுறாங்க. இதான் அவர் சொன்னார், பையன் படிக்கணும். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் இது பெரிய சம்பளம், தினமும் என்ன பண்ணுறீங்க, பால் வீட்டில் பண்ணால் நான் தான் வாங்கிட்டு போகிறேங்கன்னு. தினமும் பால் வாங்குறது சூரிய உதயம் மறைந்த பின், நிலா வந்ததுக்கப்புறம் வாங்குங்க. ஏன்னா இரவு நேரத்தில் பால், தயிர், மோர் இதெல்லாம் இரவல் கொடுக்கக்கூடாது. ஆனால் இரவல் வாங்கலாம். இரவல் வாங்க பொருள் பால் வாங்கி பால் பாக்கெட் வாங்கிட்டு போங்கன்னது. நெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் குறிப்பாக வெள்ளிக்கிழமை சாயந்தர நேரம் வாங்க வச்சது. இந்த மாதிரி அவர் வாழ்வியல் ரீதியாக பரிகாரங்கள் மாதிரி சின்ன சின்னதாக இரவு நேர பொருட்கள் பால், தயிர், மோர், வெண்ணெய்களை வாங்க வச்சது. பகல் நேரத்தில் தயிர் வாங்குறாங்கன்னா அதிகாலையில் வாங்க வச்சிடுறது, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி, சூரியன் உதயத்துக்கு முன்னாடி, கடை திறக்கிறதுக்கு முன்னாடி போய் இப்படிலாம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய பையன் பெரிய கம்பெனியில் செலக்ட் ஆகிட்டார். அவர் சொல்லி இன்னும் சொல்லிகிட்டு இருப்பார், ஏதோ நீங்கள் பண்ணுறீங்க எனக்கு என்னென்னு புரியல அப்படிங்கிறார் அவர். அப்போ இது ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம கேஷ் பாக்ஸில் கல்லாப்பெட்டியில் எப்போயுமே வைக்க வேண்டிய வாழ்வியல் பரிகாரம் சொல்லி இது என்ன பண்ணணும்னா, இவங்க பச்சை கற்பூரம், ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணும் கலந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டிட்டு சின்ன சின்ன பணமாக சேர்த்துட்டு வாங்க. இது வளர்ச்சியை கொடுத்து விடும். துலாம் ராசிக்கு ஒரு இயற்கையாகவே ஒன்று செல்வ பணம், ஒரு வெள்ளி பிரேஸ்லெட் மணிக்கட்டில் தங்க விட்டுருக்காங்க. வெள்ளி பிரேஸ்லெட் தங்கட்டும், உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. வெள்ளி பிரேஸ்லெட் மணிக்கட்டில் தங்கியிருக்கணும். வெள்ளி பொருள் மணிக்கட்டில் இருந்தால் யோகம்ங்க, மிகப்பெரிய வளர்ச்சிங்க. இது பண்ணி பாருங்கள், இது பெரிய விஷயம் இல்லையா? ஒரு சிலருக்கு அருணாக்குயிர் போட சொல்லுவேன், அது வேற ஒருத்தங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி கொண்டு வரலாம். இது வெள்ளிங்கிறது சுக்கிரனோட கடாட்சத்தை குறிக்கக்கூடிய அம்சம் உண்டு. குபேரன் ஏன் இழுக்கிறோம் அப்படின்னா, குபேரன் சம்பத்து வந்தால் தான் அவருக்கு விஷ்ணு பெருமாளுக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரும் செல்வம். அதை வசீகரிக்க தான் நம்ம இந்த இதை சொல்கிறோம். ரைட். குறிப்பாக வீடு எப்பவுமே நீட்டாக இருக்கணும். வாசனை உள்ள திரவங்கள், ஸ்மெல் இருக்கும், நல்ல ஸ்மெல் இருந்தால் லட்சுமி இருப்பாங்க. அழுக்கு இருக்கும்போது லட்சுமியோட அக்கா தான் இருப்பாங்க. வீட்டுக்குள்ள போனோடனே இந்த சமையல் அறைங்கிறது சுக்கிரன் ஸ்தலம். அங்கே இருக்கிற பழைய பேப்பரு, கவர் இதெல்லாம் எடுத்துடணும். அடுப்புங்கிறது பரணியை குறிக்கும். பரணி நட்சத்திரம், பரணிங்க சுக்கிரன். அங்கே எவ்வளோ நீட்டாக இருக்கோ அதை வச்சே நம்ம முடிவெடுத்துடலாம். இந்த லீக்காக நான் வாஸ்துக்குள்ளே போகும்போது செக் பண்ணுவேன். அப்போ என்ன ஒரு கேஸு ரெடி பண்ணுற மாதிரி பார்க்குறாருன்னு பார்ப்பார். ஏன்னா அதில் விஷயம் இருக்குது. அடுப்படை வைத்து பெண்ணின் நிலையும் பெண்ணின் உடல்நிலையும் கவனிச்சு பண்ணலாம்.
தைராய்டு இருக்கான்னு கேட்டால் ஆமான்னாங்க. ஆனால் கேஸ் லீக் ஆகிட்டு இருந்தால் இதே ஒர்க்கால கணவன் மனைவி அந்யூன்யமே இல்லைன்னு சொன்னதெல்லாம் இருக்குது. அது பார்ப்போம், வாஸ்துல பார்ப்போம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேஸ் ஸ்டவ் இதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக வைங்க. வீடு துடைக்கும் போது துடைச்சிட்டு சின்ன கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு ஏன் அப்படின்னா, கல்லுப்புக்கு மகாலட்சுமி அம்சம். வீடு கிரகப்பிரவேசத்துக்கு முத முதல் குடி போகும்போது பால், மஞ்சள், கல்லுப்பு கொண்டு போகிறோமா? இந்த ஒரு சில பொருட்கள் இதோடு கொண்டு போகிறோம். இது வளர்ச்சியை கொடுக்கும். சரி, வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசி ரீதியாக பார்த்தோம், உங்கள் லக்ன ரீதியாக, தசாபத்தி ரீதியாக, பிற அம்ச ரீதியாக செல்வ செழிப்பு கொண்டு வரணும், பெரும் வளர்ச்சியை பெறணும்னா என்ன வகைனா தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தரேன். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இதில் கேட்டதில் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.